அண்மைச் செய்தி, வியாசர்பாடியில் சட்டத்திற்கு புறம்பாக SIR பணி நடைபெறுவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை வியாசர்பாடி அம்பேத்கர் பகுதியில் வியாசர்பாடியில் சட்டத்திற்கு புறம்பாக SIR பணி நடைபெறுவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 25ஆம் தேதி SIR பணிகள் நிறைவடைந்த நிலையில் சட்டத்திற்கு புறம்பாக இந்த பணி நடைபெறுவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. மக்கள் வீடியோ எடுப்பதை அறிந்த ஊழியர்கள் அவசர அவசரமாக விண்ணப்ப படிவங்களை பைகளில் போட்டுக்கொண்டு வெளியேறியிருக்கின்றனர். வியாசர்பாடியில் சட்டத்திற்கு புறம்பாக SIR பணிகள் நடைபெற்றதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. வாக்காளர் பட்டியலில் புதிதாக சேர்ப்பது, நீக்குவது மற்றும் முகவரி மாற்றம் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வியாசர்பாடியில் சட்டத்திற்கு புறம்பாக SIR பணி நடைபெற்றதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து மற்றும் ஓர் அண்மை செய்தி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது நாகை மாவட்டத்தில். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி நம்பியார் நகர் மீனவ கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நாகை செய்தியாளர் மூர்த்தி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மூர்த்தி, சொல்லுங்க, தற்போது இந்த தர்ணா போராட்டத்திற்கான காரணம் என்ன? இது பற்றிய விரிவான விவரம்.
வணக்கம் உமா. நாகப்பட்டினம் நம்பியார் நகர் மீனவ கிராமத்தில் குடிநீர் வசதி, சாலை வசதி, பாதாள சாக்கடை, மழைநீர் வடிகால் வசதி, சமுதாய கூடம், டீசல் பங்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தராத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கிராம மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆட்சியர் அலுவலகத்தின் மெயின் கேட்டை போலீசார் இழுத்து மூடியதால 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தரையில் அமர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டாட்சியர் சங்கர நாராயணன், வட்டாட்சியர் நீலாயதாட்சி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் ஆட்சியர் வந்தால் மட்டுமே தங்கள் போராட்டத்தை முடித்துக் கொள்வதாக மீனவர்கள் தெரிவித்தனர். இந்த போராட்டம் காரணமாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்க. இந்த நிலையில போராட்டக்காரர்கள் சார்பில் 5க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதன்படி அனைத்து துறை சார்பில் மாலை 5 மணிக்கு பேச்சுவார்த்தை நடைபெறும் எனவும் பேச்சுவார்த்தையில் கோரிக்கை குறித்தான உடன்பாடு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
இந்த சாலை மறியல் போராட்டத்துல பாத்தீங்கன்னா சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக நாகப்பட்டினம் நாகூர் தேசிய நெடுஞ்சாலையில வந்து போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்டது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.